அப்பா சொல்லு தாயே, தாங்கள் உரைத்த பிரகாரம் நரபலி உரைத்தேன், ஏன் கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா. தாயே,
நான் சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, அம்மா, நீங்கள் கேட்ட நன்மைக்காக நரபலி உரைத்தேன், கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள்.
மகனே,
மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன். இருந்த பொழுதிலும் ஏன் மனதில் ஒரு சந்தேகம் பிறந்திருக்கிறது அம்மா, சந்தேகம் பிறந்திருக்கிறது.
சந்தேகம் என்ன சந்தேகம் கேள்.
ஆமா தாய், இந்த மந்திர கோலின் மகிமை என்ன? இதுதான் ஏன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம் தாய்.
மகனே, அந்த மந்திரிக்கோள் கட்டுப்பட்டு செல்லியானவள் போயிட்டு வருவேன், போயிட்ட போய்விடுவேன்.
தாய், உலகாலம் நாயகி செல்லியம்மனை மந்திரைக்குள் கட்டுப்பட்டிருக்கிறீர்கள். வாய் என்றால் வருவீர்கள், போய் என்றால் போகிறீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது மந்திரக்கோல். மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாய், மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
எனக்காக மாலையும் காத்துக் கொண்டிருக்கிறேன், சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, இந்த மந்திரக்கோலின் மகிமை என்னவென்று உரைத்தீர்கள்.
மகனே,
அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். இருந்த போதிலும் ஏன் மனதில் ஒரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே, ஆசை பிறந்திருக்கிறது.
ஆசை என்ன கேள்.
ஆமா தாய், வேம்பு அதாவது மலர் இந்த புவிதலில் செடியாக முளைத்து அது இருக்கக்கூடிய மலர்களை ஆரம்பமாக துரத்தி தங்கள் கழுத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த வாடாத மாலை, அந்த வாடாத மாலை அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும் தாயே.
மகனே, என்னை இந்த மலர் மாலை உடைக்க வேண்டும்.
உண்மை
நான் உரைத்த மலர் மாலை கொடுத்தாய் அல்லவா? மலர் மாலை தானே, பெற்றுக்கொள்.
ஆகட்டும்
இல்லாமல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
கோவிந்தா.
தாய். உலகாலம் நாயகி, ஊர் காக்கு முத்தமியே, உலகம் போற்று பத்தினி, தங்களுடைய கருணால் என்னவென்று உரைப்பேன் தாயே, என்னவென்று உரைப்பேன். அடியேன் பக்தன் பாடகன் கேட்ட முறைக்காக இந்த வாடாத மாலை வாரி வழங்கிவிட்டுள்ள தாயே, தங்கள் கருணையே கருணையம்மா, தங்கள் கருணையே கருணை தாய்.
மகனே, நீ உரைத்த மலர் மாலை கொடுத்து விட்டால் நான் சென்று வருகிறேன்.
அப்பா தாயே, நான் கேட்ட முறைக்காக மலர் மாலை கொடுத்தீர்கள், மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
மகனே,
இருந்த பொழுதிலும் ஏன் மனதிலே மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே.
மற்றராசை என்ன கேள்.
ஆமா, வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பலை ஆடையப்பட்டது தங்கள் இணைப்பில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறல்லவா, அந்த வேம்பலை அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும் தாய்.
என்னை இந்த வேம்பாலை உடைக்க வேண்டும். நான் ஒரே தமிழ் கொடுத்தாய் அல்லவா? வேம்பாலை தானே, பெற்றுக்கொள்.
ஆகட்டும்.
கோவிந்தா
தங்கள் கருணையே கருணையம்மா, தங்கள் கருணையே கருணை. நான் என்னவென்று உரைப்பேன் தாயி? ஏன் உடலெல்லாமே சிலுக்கிறது, உள்ளமெல்லாம் பூரிப்படைகிறது அம்மா, பூரிப்படைகிறது. அடியேன் பக்தர் பாலகன் கேட்ட இந்த வேம்பாடு வாரி வழங்கிவிட்டுள்ளே தாயி. தங்கள் கருணையே கருணை தாயே, தங்கள் கருணையே கருணை அம்மா.
மகனே, நீ மலர்பாலை கொடுத்து விட்டேன், வேம்பாலை கொடுத்து விட்டேன். நான் சென்று வருகிறேன். ஆணவ முடித்தவனே, அங்கமான கட்டவனே, பறி கொடுத்த தாயிட்டு பாராமல் அடியே சொல்லி
அம்மா தாயே, என்னை மன்னித்தரல வேண்டும் அம்மா, மன்னித்தரல வேண்டும் அம்மா. நான் யார் அம்மா? உன் பிள்ளை, உன் பக்தர், உன் அடியே, உன் பாலகன், உன்னுடைய பாலகர் தாய். ஏதோ செல்லியம்மா என்று அழைப்பதற்கு பதிலாக வாய் தவறி செல்லி என்று உரைத்து விட்டேன். என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா. தாய், நான் கேட்ட முறைக்காகி மலர் மாலை கொடுத்தீர்கள், மனமாக சேர்ந்தேன். வேம்பாலை உடைத்தீர்கள், பேர் ஆனந்தமடைந்தேன். இருந்த பொழுதிலும் ஏன் மனதிலே மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாய்.
மாட்டராதை என்ன கேள்.
உண்மை தாய், சக்தி என்று சொல்லக்கூடிய திரு துலத்தை கரத்தில் உடைத்து உலக மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கும் என்று சொல்லி தாயே, தங்கள் கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி துலத்தை எனக்கு அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும்.
போத விரித்து நீ உழைத்த மலை மேல கொடுத்து விட்டேன், வேம்பாலை கொடுத்து விட்டேன். என் கரமிற்கு சக்தி துணை உடுக்க வேண்டுமா? எந்த சக்தி துணை என்ன எனக்கு பெருமை. சக்தி துணத்தை கொடுக்க முடியாது.
ஏமா எத்தனை காலம் தான் நீங்களே கையில பிடிச்சி காட்சி கொடுத்துன்னு இருப்பீங்க? சிறிது காலம் நான் வச்சுக்கிறேன் கூடிய அம்மா.
இந்த சக்தி துணத்தை கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
சக்தி துலத்தா கொடுக்க முடியாதா? முடியாத வார்த்தை கேட்பதற்கா உனக்கு நன்மை உழைத்து ஏய் மந்திரக்குள் என் கரம் இருக்கிறது, அதற்கு கட்டுப்பட்டவில்லை. முடியாத வார்த்தை இந்த சந்திரசேகர் நாயனார் அகராவே கிடையாது.
கோவிந்தா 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 அண்ணா, கோவிந்தா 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 கோவிந்தா
வந்திருக்கிறாய்
கோவிந்தா தாயே அம்மா எப்படிதான் யாரா அப்படி எப்படிதான் யாரா அப்படின்னா ஏன் தயவு செய்து பிடிங்க. அவர் ஏற்கனவே கை உடைஞ்சவர். நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். யாருன்னா அண்ணா விபூதி விபூதி வைங்க. இந்தாங்க
அடி தூக்கி போனா இடம் வச்சு பாத்துக்கிட்டு ஆய
விபூதி எடுத்து கொடுத்துரு. அலைகடலில் துரும்பை போல் ஆன குடுத்துட்ட குடுத்துட்ட. ஆனந்த விபூதி வைங்க நெத்தில. ஆனந்த வாழ்வு பறிபோனது.
யாரு? சந்திரியாழி. சந்திரியாழி
இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைகடலில் துரும்பை போ ஆனதேன். ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
எது சாபம்?
அதனால் எனக்களித்த சாபமா. அலைகடலில் துரும்பை போலானதேன். ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஏய் ஏய் அட தள்ளி உட்கார சொல். ஏய் ஏய் அடி போடா, அட தள்ளி உட்கார சொல்.
ஆ போதுமா, போதும் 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 போதுமா, உட்காருங்க, போதும்.
போனா தான் வேலையாகும், இதுதான் வேலையாகும்.
ஏய் பூவரசா, டிராபிக் கிளியர் பண்ணி உட்கார சொல்லுயா. நிக்கிறாங்க, உட்காரு.
ஐயா ஐயா யார் ஐயா?
சேம் டு. யார் அது?
நான் தான் மேனேஜர் பேசுறேன்.
பேங்க் மேனேஜரா?
இந்தியன் மாரியத்தா இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறேன்.
மாரியாத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு கோவிலுக்கு உட்காந்துருந்தான்.
பேங்க் மேனேஜரா?
ஆமா சார், அதெல்லாம் முடியாது.
தொண்டை கட்டி இருக்கா? தொண்டை கட்டினா பேதி ஆகுதா?
தொண்டை கட்டினா பேஜ் ஆகுது.
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
ஆமா, அப்படி இருக்கா?
அதே பிரச்சனை எனக்கு இருக்குது, பூவரசனுக்கு இருக்குது.
அப்படியா ஐயா? லோன் கேட்டிருந்தீங்களே, அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்களே, சாங்ஷன் ஆயிடுச்சு.
லோன் தரீங்களா? செக்கா கேஷா? செக்கா கேஷா?
செக்க தரேன்.
செக்கா வேணாம், கேஷா கொடுங்க.
கேஷா? சரி, எல்லாரும் நேரம் உன்னோட தரேன்.
செல்லாத நோட்டு எடுத்து போய் என்ன பண்ண சொல்றேன்? என்ன நாங்க வைக்குவா தரீங்களா?
அப்படியா ஐயா? கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, நான் தரேன். வச்சுட்டு வாங்க.
மைக்கோட வரவா?
அது வேணாம், வச்சுட்டு வாங்க.
மைக் வச்சுட்டு வரவா?
ஆமா,
Right, okay.
யார் அமரக்கூடிய சிம்மாசனத்துல யாரா உட்காருது? எல்லக்கல நாய் உட்கார மாதிரி மாடு.
உட்கார்ற நீதான்.
டேய், உலகார நாயகி செல்லி பத்தி எங்க நிக்கிறா?
ஆமா, எங்க நிக்கிறா?
தெருக்கோடு நிக்கிறாடா, தெருக்கோடு நிக்கிறா.
உலகால நாய்க்கு செல்லி நிற்பதோ தெருக்கோடி. மாவன காலில் போடுறா நீ ஊர் கோடி.
ஏய், என்னடா சேத்தால போட்டோம் ஊருக்கு ஓடி போறதுக்கா?
ஏய், ஊர் கோடினா ஏன் அப்படி சுருகான்னு நினைக்கிற? நுழைவு வாசல்.
ஓஹோ, ஒரு ஆலயத்தில் நுழைவாயில்.
ஹரிச்சந்திர சிலைக்கு தான் அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலையை வைக்க போறோம்.
டேய் டேய் டேய், நீ உலகத்திற்கே கடவுள் யார்?
நீங்க தான்.
இந்த சந்திரசேகர் நயினார்ரா.
ஆமா.
டேய், கோயிலுக்கிற செல்லம் தூக்கியான ஏரியா கடை என்னை தூக்கி உக்கார வை.
ஏன்
அப்படியே வெள்ளக்கடா வந்து பேய் பேய் பேஞ்சு மொத்த வெள்ளக்கடா இருந்த ஊரு.
பேய் பேய் பேய்ச்சிருவியா? சாமி, ஒரு அரை வாட்டர் can பேய்
என்னது என்னது?
பேயிருங்க.
டேய், மழைடா மழை.
மழைதான்.
நான் நினைச்சப்ப வர வைப்பேன். இருந்தாலும் எல்லாம் நீங்க போய் கொண்டாடணுமே, அதனால மழை வர வைக்கல.
என்ன யார் சொன்னாலும் வராது, பனிதான் பெய்யும் போ.
டேய், வர வைப்பேன்டா.
ஓ
உலகால நாயகி செல்லி பத்தி எங்க நிக்கிறா?
ஆனா பீலாவில பார்த்தேன், பீலா உன்ன மாரி பீலா பார்க்கல. எப்படி சொன்னாலும் மழை வந்துருட்டாங்க. சொல்ல பாப்பா.
அண்ணா அவர் பீலா, இவரு
இவர் நம்பர் 1 டு பகோர், அவர் 2 டு பகோர்.
அவர் பீலா இவர் கீழா.
இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா ஓடியாடியா ஓடியாரா அடிங்க அம்மாவோட ஓடியார ஓடியார ஓடியார.
முடியாது முடியாது.
ஓட முடியாதம்மா, ஓட என்ன இருமா பாலம் வந்தா ஓட முடியாதம்மா.
என்னடா ஸ்கூல்ல ஓட்ட பத்தி மாட்டா நடக்குது? உலகான நாயகி தெய்வத்தை ஓட விட்டு வேடி பாக்குறது நல்லா இருப்பியா? நாச்சு முத்து புரியாடா பாவி. ஐயோ என் தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குது, அந்த பக்கம் திரும்பிக்கிட்டே. எம்மா ஐயோ தண்ணி சாப்பிடுமா. அரை தண்ணி அடிக்கிறாமா, பண்ணி யாரும் கூட பார்க்காது. தண்ணி சாப்பிட்டு அவனை வாயில போட்டுக்குமா. சாப்பிடு சாப்பிடுமா, கேன் தண்ணி தான் சாப்பிடு.
எங்கடா போயிட்டா? டேய் கிழக்கு
சிந்தாத சிந்தாதம்மா.
கிழக்கு ஓ எங்கடா வா?
கடை சூடு.
அங்க போய் இவன் என்ன பண்றான்?
சாப்பிடு தாயே, போதுமா? தாயே என்ன மட்டும் காப்பாத்துமா, ஆபரேஷன் காப்பாத்தாதே. லாலே லாலே லாலா.
ஏண்டா அவன் என்ன வெட்டி மடக்கிட்டா அவன் கொடுக்குற தண்ணி. எஜமான் ஆவரண்டு போய் இந்த பழியில கத்தி கிடக்குறேன், காட்டு கத்தி கத்தி கிடக்குறேன், ஒரு சொம்பு தண்ணி கூட ஆள கிடையாது. அவன் என்னங்க வெட்டி மலக்கிட்டானே
தெய்வம் மூச்சு வாங்கி நிக்கிறது தானே கொடுத்தேன்.
அடிக்கலாமா? உலகால நாயகி பாவர் மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவன் செல்லியம்மன்.
ஆமா
நமது எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா, ஓடியானா ஓடியாரா, ஓடுனா ஓடுறாள் அப்படின்னு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நீ தண்ணி கொடுத்தான். அவன் என்ன சொல்லியிருக்கணும்?
வானான்னு சொல்லியிருக்கணும்.
வேண்டாம் எஜமானுக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிப்பேன் சொல்லமா சொல்லக்கூடாதா?
ஆமா சொல்லியிருக்கணும், சொல்லியிருக்கணும்.
சொல்லமா சொல்லக்கூடாதா?
ஓடு.
தண்ணி.
ஏமா செருப்புன்னு சொல்லக்கூடாதுமா, நேரம் அடிச்சு விட்டுருமா.
ஏய் அது வீடா அவன் என்றா உன்னை தள்ளி போ.
இங்கயா
அங்கிருந்து போர்.
இங்கயா ஆ
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கர்ச்சனை, எனது தோரணை எப்படி இருக்கு?
ஜூம் பண்ணுங்க. பச்சைமா கோயிலா இருக்கிற வாமுனி செம்முனி மெரிக்கிறா பாய். ராத்திரில தனியா போவாத, குழந்தைக்கு பார்த்தா மிரண்டுடும்.
நானாட மாமுனி செம்முனிய.
இல்லப்பா நாய் உனி.
ஏய் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
ஆ வேலை செய்துரா. கடையை மூர்த்துக்கு முன்ன வாங்கி வச்சது இப்ப வேலை செய்துரா.
கடையை மூடத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சது இப்ப வேலை செய்துனா என்ன நினைப்பாங்க நாட்டு மக்கள்?
ஆ ஆ
டேய் குடிகார நாய்களே, ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்ப கத்துக்கிறீங்க?
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா?
ஆமா.
ஐயோ என் தெய்வமே.
வாழ்க வாழ்க வாழ்க.
காலையில் ஆகட்டும் பாரு ரமேஷ் அண்ணா, எங்கன்னா பிளாக்ல ஓடுத்த கேள 230 ரூபாய்னா கூட பரவாயில்ல.
யார் நானு?
ஆ ஓ
டேய், ஏன் நானே இப்படி போய் சொல்லினுங்கிற மாடையா?
பயிலுக்கிற பாட்டில் வச்சுடுவேன். சி பூவரசம் பையா அது.
ஆமாடா. டேய், உலகாரம் நாயகி பாத்தியா?
ஆ ஆமா.
வேலை செய்தா, வேலை செய்துடா, வேலை செய்துடா.
எப்படி காவாதம் பாரு, வேலை செய்துடா. பாரு டெய்லி வாங்கி வந்துடுறேன்டா.
டேய், யார்ராவா? என்னது டெய்லி வேலை வந்தா? ஏய், சை மாடையா. ஏய், மந்திரைக்கோள் வேலை செய்துடா.
அதேதான்
பார்த்தாயா? உலகாலம் நாயகி செல்லி ஓடுனா ஓடுறா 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 வேலை செய்தா.
வேலை செய்துடா.
ஏய் செல்லை, அடுத்து என்ன செய்வது தெரியுமா?
ஊமாட்ரி.
உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் நடைபெறும்.
ம்
ஆண் என்று வராமல், பெண் என்று வராமல், கல் என்று வராமல், முள் என்று வராமல், அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தான்னு உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு உனது ஆலயத்தில் அங்கப்பிரவேசம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு ஒன்று பண்ண வாடியா வரா அடிங்கோ அம்மா.
முடியாது முடியாது.
அப்ப ஆட்டோ தேவல.